ஹலோ எவ்ரிவன், ஓவர் குசும்பு பண்ணும் ஆதிக் ரவிச்சந்திரன், குட் பேட் அக்லி அஜித்துடன் அர்ஜுன் தாஸ் செய்யும் சேட்டை. ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு ட்ரெண்டான டிரெக்டர். அஜித்தை அந்த விஷயத்தில் அவர் ஆரம்பத்திலிருந்தே கவர்ந்து விட்டார். அஜித்துடன் இணைந்து நேர்கொண்ட பார்வை படத்தில் நடித்திருந்தார். தற்போது அவர் இயக்கிய குட் பேட் அக்லி டீசர் வெளிவந்து சக்கப்போடு போட்டிருக்கு. த்ரிஷா இல்லனா நயன்தாரா, ட்ரிபிள் ஏ, மார்க் ஆண்டனி போன்ற படங்களை இயக்கியவர் ஆதிக் ரவிச்சந்திரன். இதில் விஷால் நடிப்பில் வெளிவந்த மார்க் ஆண்டனி படம் நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப கதைகளை அமைப்பது தான் ஆதிக் ரவிச்சந்திரனின் சிக்னேச்சர் ஸ்டைல். இவர் இயக்கத்தில் வெளிவரும் குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அஜித் குமாரின் கடைசி படமான விடாமுயற்சி சரியாக போகாததால் அவர் ரசிகர்கள் இந்த படத்தின் மீது ஓவர் எதிர்பார்ப்பு காட்டி வருகிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் இதன் டீசர் வெளியாகி அனைவரையும் கவர்ந்திருக்கு. த்ரிஷா, சுனில், யோகி பாபு, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, பிரபு என ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வில்லனாக அர்ஜுன் தாஸ் நடிக்கிறாரு. அவருக்கு கிட்டத்தட்ட இரண்டாவது ஹீரோ கதாபாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குட் பேட் அக்லி படத்துக்காக எவ்வளோ பேர் ஆவலாக காத்துட்ருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.